Praise Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு மிக முக்கியமான, மிக மிக அவசியமான, மிக மிக வல்லமையான இந்த ஒரு ஜெபமாலையை பார்க்க போகிறோம். வித்தியாசமான ஜெபமாலை. நீங்களே பார்த்துருப்பீங்க, தூய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவருடைய ஜெபமாலை, ஹோலி ஸ்பிரிட் ரோசரி பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஹோலி ஸ்பிரிட்டுடைய செவன் கிஃப்ட்ஸும் டுவெல் ஃப்ரூட்ஸும். நம் ஒவ்வொருவருக்குமே ஏழு கிஃப்ட் கிடைக்கும், கொடுத்துருப்பாங்க. நம்ம இருக்கும் போதே நம்மளுக்கு ஏழு கிஃப்ட்ஸ் இருக்கும். அதாவது வந்து ஞானம், புத்தி, அறிவு, அன்பு, அந்த மாதிரி ஏழு கிஃப்ட் ஆஃப் பியட்டி, தாழ்ச்சி, இது மாதிரி ஏழு வரங்கள், கிஃப்ட்ஸ் நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம ஒவ்வொருத்தரும் பிறக்கும் போதே ஞானஸ்தானம் எடுக்கிறோம் இல்லையா, அப்போவே நம்மளுக்கு கொடுக்கப்படும். நம்ம எப்படி இந்த பரிசுத்தாவியான ஒரு துணை கொண்டு எப்படி நம்ம நடந்து கொள்கிறோமோ அதை பொறுத்து நமக்கு அது கனிகளாக மாற்றப்படும், ஃப்ரூட்ஸாக கிடைக்கும். அந்த ஃப்ரூட்ஸ் வந்து பன்னெண்டு, அதாவது மகிழ்ச்சி, அன்பு, தாழ்ச்சி, இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸு, பன்னெண்டு வகையான ஃப்ரூட்ஸ் இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளால் பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாதுங்க. ஏன்னா தூய ஆவியானவர் தான் நமக்குள்ளே எழுந்தருளி வந்து நம்ம ஞானத்தை கொடுப்பாரு, நம்மளுக்கு நல்ல அறிவை கொடுப்பாரு. எந்த நேரத்தில் எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் நம்மளை கைட் பண்ணுறவர் தூய ஆவியானவர் தான். ஏன்னா அவருடைய முக்கிய பங்கு இருக்குது. தந்தை, மகன், தூய ஆவியானவர். ஒவ்வொரு நாளுமே இவங்க மூணு பேர் இல்லை, அதாவது மூன்றுன்னு சொல்லி, ஆனால் ஒரே தேவன். இந்த மூணு பேரும் தான் நம்மளுக்கு ஃபுல்லாக இருக்கிறவங்க. அதுவும் பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு இருந்து வழி நடத்தினா மாத்திரம்தான் நம்மளால் எதையுமே ஜெயிக்க முடியும். அவர் மிக வல்லமையானவர். அதே சமயம் பரிசுத்தாவியானவர் எவ்வளோ வல்லமையானவரோ அதே சமயம் ரொம்ப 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 ஆஹ் கூச்ச சாபம் உடையவர்னு சொல்லுவார். அதாவது நம்ம வந்து பரிசுத்தாவியானவருக்கு பிடிக்காத காரியங்கள் செய்தால் வெக்கப்பட்டுட்டு கூச்சப்பட்டுட்டு ஒதுங்கிடுவாராம். அதனால எது வேணா பண்ணலாம், ஆனால் பரிசுத்த ஆவியானவருக்கு நிந்தை பண்ணக்கூடாது, அவருக்கு எதிராக செய்யவே கூடாது. ஏன்னா எந்த அளவுக்கு நம்மளுக்கு வல்லமை கொடுத்து நம்ம கூட இருந்து வழி நடத்துகிறாரோ, நம்ம வந்து அதுக்கு ஒழுங்காக பயன்படுத்தாமல் அதை தவறான முறையில் பண்ணோம்னா அவர் வெட்கப்பட்டு நம்மக்கிட்ட போய் விட்டுட்டு போயிடுவாராமா. அதனால ரொம்ப வெட்கப்படக்கூடியவர், ஆனால் மிக மிக வல்லமையானவர். அவர் இல்லை என்றால் நம்மளால் எதுவுமே ஒரு அணுவும் அசையாது, எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. ஒரு தேர்வு எழுத போகிறோமா, அவருடைய துணையை நாடணும். ஒரு இடத்துக்கு போகிறோமா, ஞானத்தை கொடுக்கணும்னு அவரை கேட்கணும். ஒரு இடத்துக்கு போகிறோமா, வழி நடத்துங்கன்னு சொல்லி அவரை கேட்கணும்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் இவரோட பங்கு மிக முக்கியமான பங்கு. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்மளுக்கு தெரியும் பரிசுத்த ஆவியானவர்னா எப்படி வருவாருன்னு, பரிசுத்தாவி எப்படி இருப்பாருன்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. புறா வடிவில் தான் இருப்பார். இங்கேயுமே புறா வடிவில் இருப்பார். ட்ரினிட்டி பார்த்தீங்கன்னா பிதா, சுதன், பரிசுத்தாவியானவர். அப்படியே மேலே ரக்கையை விடிச்சிட்டு ஒரு புறாவானவர் இருப்பாங்க. அதே போல் அக்னி நாவின் வழியாக, அதாவது தீயில நாக்கு எப்படி எப்படி இருக்கும் அந்த மாதிரியும் அவர் காட்சி தருவார். இந்த ஜெபமாலை வந்து ஏழு வரங்களின் ஜெபமாலை இது. அதாவது ஹோலி ஸ்பிரிட்டின் ஏழு வரங்களின் ஜெபமாலை இது. பார்த்தீங்கன்னா ஹோலி ஸ்பிரிட்டோட ஏழு வரங்களும் பன்னெண்டு கனிகளும். நம்ம வந்து ஒழுக்கமாக இருந்து நல்ல முறையில் அவரை வழி நடத்தல இருந்தோம்னா அது கிடைக்க போகிற கிஃப்டின் ஜெபமாலை இது. பார்த்தீங்கன்னா வெறும் கிஃப்ட்ஸ், பன்னெண்டு கிஃப்ட்ஸுக்கான தனி சாப்லெட் இது. வந்து புறா வடிவில் நிறைய இடங்கள்ல அவர் வந்து காட்சி தரார். அதே மாதிரி ஒரு அஞ்சு மிஸ்ட்ரி இருக்கும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் இன்கார்னேஷன், கபிரியல் தூதர், அதாவது கபிரியல் தூதர் வந்து மாதாக்கு சொன்னோன்னே தூய ஆவியானவர் தான் அந்த கனி கொடுக்குறாரு, அந்த கர்ப்பத்தின் கனி. அதுதான் முதல் மிஸ்ட்ரி. அந்த ஜெபமாலையே வித்தியாசமா இருக்கும். பிதாசுதன் சொல்லணும், விசுவாச பிரமாணம், ஒரு பரலோகத்து மந்திரம், மூணு அருந்த பிரிவு, ஓ தூய ஆவியானவரை எங்களுள்ள எழுந்து வாரும், உமது வல்லை எங்களுக்கு காட்டும் சொல்லிட்டு அந்த ஜெபம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டாவதுக்கு போயிடணும். தூய ஆவியை எழுந்தறிவாருன்னு இப்படி தான் சொல்லணும். ரெண்டாவது மிஸ்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா இயேசு ஞானஸ்தானம் வாங்குறது. அப்போ ஞானஸ்தானம் பண்ணும்போது ஜோர்டன் நதிக்கரில் பண்ணும்போது மேலே பரிசுத்த ஆவியானவர் வந்து இவரே என் அன்பார்ந்த மகன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டு. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சேசு வந்து இறந்த பிறகு மாதாவும் அப்போஸ்தலர்களும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது நாவு வடிவில் அவங்களுக்குள்ள இறங்கி பரிசுத்த ஆவியானவர் எழுந்து வழிநடத்துவார். அது நாலாவது பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள்லாம் பல இடங்களுக்கு போவாங்க. போகும்போது நிறைய இடங்களை அவங்களை ஏற்றுக்கல, பயந்தெல்லாம் இருக்கும் போது தூய ஆவியானவர் அவர்களை வழி நடத்தி நான் ஆண்டவரை பற்றி அறிவிக்கிறதுக்கு முன்னேறி வச்சாங்க. அது அதுக்கப்புறம் ஐந்தாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜஸ்ட் மென் அண்ட் விமென்ல தூய ஆவியானவர் இருப்பார், கூட இருந்து செயல்படுவார். அதாவது ஒவ்வொரு நேர்மையாளர் ஆண்டவருக்கு உகந்திருப்ப ஒவ்வொரு ஆண் மகனிடமும் பெண் மகனும் இவர் வந்து பரிசுத்த ஆவியானவர் கூட இருந்து துணை புரிவாராம். ஸோ இதுதான் அந்த அஞ்சு மிஸ்ட்ரி. நம்ம நிறைய பெரிய மனவழி ஜெபமெல்லாம் இல்லை, எங்கே எது போகிறதுனாலும் எது செய்யறதுனாலும் தூய ஆவியானவரை என்னுள் வாரும், என்னை வழிகாட்டியருளும், உமது நெருப்பினால் எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்தி எங்களுக்கு வேண்டியதை செய்து தாரும், நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களோடு இருந்து எங்களுக்கு அறிவு புகற்றும்னு சொன்னால் போதும், நம்மளுக்கு அன்பு எல்லாமே கிஃப்ட் கிடைச்சிரும். அதனால் அப்பப்போ நம்ம எல்லாருமே எப்போவுமே எல்லா விஷயத்துக்கும் தூய ஆவியானவரை பரிசுத்த ஆவியானவரை கூப்பிடுவோம். அவருடைய கனிகளை பெற்றுக்கொள்வோம். அது அலாதியான அன்பு. அந்த கனிகளை பெற்றுக்கொண்டா முழுமை அடைஞ்சிடலான்னு சொல்றாங்க. ஸோ நம்ம எல்லாருமே தூய ஆவியானவருக்கு எதிராக செய்யாமல் ஒவ்வொருவரும் அவர் வந்து எவ்வளோ வல்லமையுள்ளவரோ அவ்வளோ வெட்கப்படக்கூடியவர்னு சொன்னோம். ஸோ அவருக்கு வெட்கம் தராதபடி அவருக்காக அவருடைய கரம் பிடித்து அவருடைய ஒவ்வொரு விஷயங்களும் அவருடைய ஆறுதலையும் அவருடைய துணையும் வேண்டி நம் நல்வழிப்படுத்துவோம். அதுக்கப்புறம் பரிசுத்தாவியானவர் இல்லைன்னா நம்மளால எதுவுமே செயல்பட முடியாது. இதனால நாம நம்மளையும் நம் குடும்பத்தாரையும் தூய ஆவியானவரிடம் ஒப்பு கொடுத்து நமக்கு கிடைச்சிருக்க இந்த ஏழு கிஃப்ட்ஸையும் பன்னெண்டு கனிகளை நம்ம ஃப்ரூட்ஸாக மாற்றுவதற்கு நம்மை நாமே தயார் செய்வோம். தூய ஆவியானவர் நம் ஒவ்வொரு மீதும் இறங்கி நம்மை ஆசிர்வதித்து நம்மை வல் நல்வழிப்படுத்தி அவரோடு துணை இருந்து நல்ல காரியங்கள் செய்வதற்கு நம் ஒவ்வொருவரும் அவரிடம் மன்றாடுவோம். தூய ஆவியானவரே, எங்களுள் எழுந்தருளி வாரும். எங்கள் ஒவ்வொருவர் மீதும் உமது கருணை கண்களை வைத்து நாவினால் எங்களை நிரப்பி வழி நடத்தி அருளும். God bless you all. மரியே வாழ்க. Mama loves you all.